வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு மற்றது இந்த காலகட்டங்களில் என்ன விடயம் எப்படியான ஒரு சம்பவம் எங்களுக்கு தேவைப்படும், ஒரு மனிதனுக்கு தேவைப்படும் என்பதை உணர்ந்து கொண்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவிகளை இரண்டாம் கட்டமாக நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அக்கா ஒரு ஆள் வந்திருக்கிறாங்க. முறைப்படி நாங்கள் சரியான முறைப்படி வீட்டுக்கு போய்த்தான் இதை நாங்கள் என்ன எதுன்னு அலசி ஆராய்ஞ்சி அதை நாங்கள் அறிவிக்க வேணும், செய்ய வேணும். அந்த ஒரு நிலைப்பாடில் இருக்குது. இப்போதைக்கு போகிறதுக்குரிய வசதிகள் இல்லை. அது வர்ற காலங்களில் வந்து இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் எங்களுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ண, இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உங்களுடைய ஆதரவுகளையும் எங்களுக்கு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அக்கா சற்று கதைப்போம். அக்கா வணக்கம். அக்கா அக்காவோட பேர் என்ன அக்கா?
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க? என்ன செய்கிறீங்க? உங்களை என்ன செய்கிறார்?
சுவேந்திரன் சார்மிலா, சேத்துக்குடாவில் இருக்கிறேன். இவர் கூலி வேலை செய்கிற. இப்போ ஒரு வருஷமாக தொழிலுக்கு போகல. கிட்னி வருத்தத்தால் அடிக்கடி மாதத்துக்கு ஒருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் போய் வரேன். இப்போயும் ஒரு போன கிழமைக்கு மேலே ஆப்ரேஷனுக்கு போய் தான் வந்தது. 4 பேர் படிக்கிறார்கள். மூத்தவ 10ஆம் ஆண்டு படிக்காமல், இளைய மகன் 6ஆம் ஆண்டு படிக்க, மூணாவது மகன் 5ஆம் ஆண்டு, மகள் 1ஆம் ஆண்டு படிக்கிறாங்க. அதோட ஒரு அம்மா அக்காவும் நான் தான் பார்த்து வரேன். அவங்க 2 பேரும் மனநோயாளி, நான் தான் அவங்களையும் பராமரிக்கிறேன். இதை பார்க்குறவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த பிள்ளைகளோட படிப்புக்கோ இல்லை இவருடைய மருத்துவ செலவுக்கோ விரும்பினா உதவி செய்ய விரும்பினாக்கள் செய்யலாம். வேணுமெண்டா அந்த வீட்டை வந்து பார்த்து எங்களோட சூழ்நிலையை பார்த்துட்டு செய்யணுமென்று விரும்பினா அவங்க செய்யட்டும். என்னண்டா இப்போ ஒரு பொய்யை சொல்லி நாங்கள் உதவியெல்லாம் வாங்க இயலாது. இப்போ நேரடியாக வந்து பார்த்து தான் உதவி செய்கிறவங்க பார்த்து தான் செய்வாங்க. விரும்பினாக்கள் வந்து பார்த்து எங்களோட இது இவரோட ரிப்போர்ட்டுகளையும் பார்த்து செய்ய விருப்பம் வேண்டாம் செய்யலாம்.
அக்கா சேத்துக்குடாவோட விலாசம் என்ன? உங்களோட அட்ரஸ் என்ன?
விபுலானந்த வீதி 5ஆம் வகுப்பு சேத்துக்குடா.
விபுலானந்த வீதி 5ஆம் குறுக்கு சேத்துக்குடா. உங்களோட பேர் என்னக்கா?
ஷர்மிளா. சுவேந்திரன் சர்மிளா.
சுவேந்திரன் சர்மிளா. விபுலானந்தர் குறுக்கு 5ஆம் குறுக்கு சேத்துக்குடா மட்டக்களப்பு. அவர் பேர் வந்து சர்மிளா. சர்மிளா அவர் பேர். சரி, இப்போ என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். தொடர வேணும் நண்பர்களை, தொடர வேணும். இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள், இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் கொஞ்சம் உதவியாக இருக்கும். நன்றியா. மீண்டும் ஒரு முறை தைத்திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மறக்காமல் இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள், உறவுகள், தமிழ் உறவுகள் இந்த எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.